என் பிள்ளையே, இந்த வாராகி வாராகி வெற்றி செய்தியோடு அல்லவா உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இதோ நீதான் வேண்டும் என்று உனக்காக ஒருவர் உன்னை தேடி வரப்போகிறார். உனக்கான வாழ்க்கையை நான் இங்கு கொண்டு வருவேன், உனக்கான விஷயத்தை மீட்டுத் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? இழந்ததை மீட்டெடுக்கும் தருணத்தை நீ நெருங்கி விட்டாய். உன் வெற்றி உன் வசமாகத்தான் போகிறது. உன் பிடிவாதமாக இருந்த காரியத்தில் நீ ஜெயிக்க வைக்கும் தருணத்தை எட்டி இருக்கின்றாய். எதிர்நோக்கும் எல்லா இடத்திலிருந்தும் தடைகள் மட்டுமே வந்து கொண்டிருந்தால் நான் என்ன செய்வது என்று தானே எண்ணிக்கொண்டு இருந்தாய். யார் சொன்னது? என் பிள்ளை, உன் வாழ்க்கையின் நலனை நான் கருத்தில் கொண்டுதானே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை பிரிந்து போன சொந்தம் உன் வாழ்க்கையின் தேடலை உனக்காக கொண்டு வந்து இருக்கின்றார். நடப்பதையெல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். யாருக்காக என் பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டிருந்தார்கள்? எந்த உறவு உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்தால் நீ பெருமகிழ்ச்சி கொள்வாயோ, அந்த பெருமகிழ்ச்சிக்கான தருணத்தை நான் உனக்கு உண்டு பண்ணத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மனதிலே இங்கு எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அதை கையாளும் பக்குவத்தோடு உன் வாழ்க்கைக்குள் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழவே வேண்டாம். நம்பிக்கையோடு என்னை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்த தருணமானது வெற்றி பெறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை உன் கையிலே ஒப்படைத்திருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் இதை பற்றி என் பிள்ளையை யோசிக்கின்றாய். உனக்கு நல்லதை செய்ய காத்திருக்கின்றேனே. உன் வாழ்க்கையில் உனக்கானதை தருணத்தை நான் நீ கேட்ட விஷயத்தோடு தர காத்திருக்கும் போது நீ நினைத்தது அப்படியே பலிக்கும் தருணமும் வரத்தான் போகிறது. உனக்கு உன் வாழ்க்கையில் இங்கு எதிரும் புதிருமாக இருந்த உறவுகள் இங்கு உன்னை விட்டு விலக்கி வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ நினைத்து கொள்ளலாம், அவர் நமக்கானவரா இல்லையா என்று சில பல குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டு இருந்தாய். அந்த குழப்பங்களை எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு உனக்கு யார் தேவையானவர்களோ அவர்களை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் அனுமதிப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகும் நிலையைத்தான் இங்கு உருவாக்க வந்திருக்கின்றேன்.
எப்படியும் உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. என் கட்டளையோடு தான் நீ எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் உன்னை அவமதித்தவர்களை நினைத்தும் உன்னை நிராகரித்தவர்களை நினைத்தும் இதற்கு தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய். இந்த அப்பன் நான் இருக்கும் பொழுது உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. தடத்தை மாற்றி, பயணத்தை மாற்றி, இலக்கை மாற்றி நீ அங்கு என்ன விஷயத்தை செய்ய போகிறாய்? இவ்வளவும் இழப்பதற்கான சூழ்நிலை வந்த பிறகும் நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்வேன் என்று நினைக்கின்றாய். என்னை சுற்றி உள்ளவர்கள் இப்படி நடத்துகிறார்களா? அல்லது நான் விதி என்னும் மனம் போன போக்கில் சென்று கொண்டு இருக்கின்றேனா? என் எண்ணத்தை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேனா?
என்று நீ நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற செயலை நான் உனக்கு செயல்படுத்தவே வந்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு முன்னால் நீ நிதானத்தோடும் பொறுமையோடும் உன் கடமையில் இருந்து தவறாமல் உன் செயல்பாட்டினை செய்து கொண்டே இரு. நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உன் கண் முன்னே காட்டப் போகும்போது இந்த சாயப்பாவை நீ வணங்கிவிட்டு சென்ற பிறகு அந்த காரியத்தில் எப்படி நான் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் இருப்பேன்? என் பிள்ளையே, இந்த அப்பாவை பார்த்ததும் நீ கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். பொறுமையாக இருந்ததற்கான பலன் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று என்னிடமே கேட்கின்றாய். உனக்கு நன்மையை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது இனி யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு துரோகத்தையும் உனக்கு அவமானத்தையும் இழைத்தவர்கள் மத்தியில் நான் அவர்களுக்கான விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கப் போகிறேன், ஏது ஆரம்பிக்கப் போகிறேன் என்று தானே நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இதோ உனக்கான விஷயத்தை நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை மட்டும் நான் சும்மா விட்டு விடுவேனா என? இதோ உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் எல்லாம் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நீ என்னை நம்பிக்கையோடு வழிபட வந்து கொண்டு இருக்கும் பொழுது நல்ல நிலைமையைத்தான் நீ அடையப் போகிறாய். உன் மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத அளவுக்கு நீ உனக்கான விஷயத்தில் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய். ஏமாந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று ஒரு புறம் உன் மனம் அங்கு வலியால் துடித்து கொண்டு இருக்கின்றது. இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றேன், இன்னமும் இந்த அப்பனுக்கு வழி தெரியவில்லையே, என் மனம் புரியவில்லையே என்று வாடி வதைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் மனம் என்னும் விஷயத்தில் நான் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் தான் இருக்கின்றேன். எதை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் அறிந்துவிட்ட பிறகுதான் அதை உன் கையிலே கொடுத்திருக்கின்றேன். நீ மனம் சோர்வடையாதே. உனக்கான புதிய விடியலை நான் கொண்டு வந்து இருக்கும் பொழுது நீ எதை இழந்து விட்டேன் என்று நினைக்கின்றாய்? இழந்ததை விட இழந்த விஷயத்தை நினைத்து நீ வருத்தம் அடைவதுதான் அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, நீ இழந்ததை விட உனக்கு சிறப்பான ஒன்றை தான் பெறப்போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு உறுதுணையாகத்தானே இருக்கின்றேன் என்று சொல்கின்றேன். அதன் பிறகும் சின்ன சின்ன விஷயத்தையும் சின்ன சின்ன பிரச்சனையும் பார்த்து நீ ஏன் மனம் தளர்கிறாய்? சோர்வடையாதே. உன் தோல்வியை தோற்று போகின்ற அளவுக்கு உன் கவலையை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உன் முயற்சிகளை முன்னெடுத்து செல். உனக்குள் இருக்கும் துன்பத்தை நான் தாங்கிக் கொண்டு நான் அதை என் பாரமாக ஏற்றுக்கொள்ளும் போது உனக்கு நன்மையை மட்டுமே அளித்திருவேன் என்பதில் நீ நம்பிக்கை கொள்.
என் பிள்ளையே, உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது. மனம் தளராமல் என் மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு எல்லா விஷயத்திலும் யாருமே இல்லை, நான் தன்னந்தனிமையில் தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்காதே. நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் விடையளித்து கொண்டே இருப்பேன். நீ எட்டி பார்க்கும் எட்டு திசைகளிலும் என்னவென்று கேட்பதற்கு இந்த சாய்தேவன் குரல் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக அழுது கொண்டே இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் அதை நீ நம்பிக்கொள்ளாதே. இனிதான் என் வாழ்க்கையின் ஆரம்பிக்கப் போகிறது. எங்கே முடிந்து விட்டது என்று சொல்கிறார்களோ அங்கேதான் என் அப்பனானவன் புதிய அத்தியாயத்தை எனக்கு தொடங்கி வைப்பான். நிச்சயம் என் வாழ்க்கையிலும் நான் பெரிய அதிசயத்தை பார்க்கத்தான் போகிறேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு.
பிள்ளைகள் கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு நீ எதற்காக இங்கு யோசிக்கின்றாய் என் தங்க பிள்ளையே? உனக்கான செயலை செய்ய நான் காத்திருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் கால தாமதம் பண்ணவே வேண்டாம். நீ நினைத்த காரியத்தில் நான் உனக்காக நல்லதொரு தருணத்தை செய்ய வந்து இருக்கின்றேன். இதை இப்படி செய்தால் நீ நன்றாக இருந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். அந்த நலனை நற்பலனை உனக்கு தரத்தான் வந்து இருக்கின்றேன். நீ கேட்டதும் கேட்டபடியே நல்வாழ்வையும் நிம்மதியான தருணத்தையும் தான் கொடுக்க வந்து இருக்கின்றேன். நான் உனக்காகவே இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.